நான் முந்தியவருக்கா சொன்னா மூன்று பூனை அந்த அமெரிக்க பூனை நசிக்குது காலால் சுண்டலிய. இனிமேல் இலங்கைக்கு ஐயா மீட்சி இல்லை. ஒன்று உதாரணத்துக்கு இன்னொரு விஷயத்தை முக்கியமா சொல்லப்படும். நாங்கள் யூரோப் யூனியனுக்குள்ள GST வரிச்சலுகை இருந்ததில்லை. அதை நிப்பாட்டணுன்றதுக்காண்டி நாங்கள் எவ்வளவு போராட்டம் நடத்தினாங்கள், எங்களோட உறவுகள் புலம்பெயர்ந்த உறவுகள் எவ்வளவு கையெழுத்துகளும் அதை அனுப்பி கொண்டே இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த வரிச்சலுகை கூடாக இலங்கை இலகுவாக யூரோப்புக்கு ஏற்றுமதி செய்கிற மூலம் இலங்கையின் அந்நிய செலவாணி உழைக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு தட்ட அழுத்தங்களும் இல்லாமல் ஒரு தரும் செய்யாமல் ட்ரம்ப் இன்றைக்கு அந்த வரி சலுகை என்றதை விட உச்சமான வரியை ஆசியாவுக்குள்ளேயே இலங்கைக்கு தான் கூட போட்டுக்கிறேன். அப்ப எல்லா நாடுகளுக்கும் வரி விதிச்சால் கூடி இலங்கைக்கு உச்சமான வரி விதித்தபடியால் இலங்கையால என்றைக்குமே அதை கடந்து பயணிக்க முடியாது. அது முதலாவது அடி. அடுத்தது இந்த உலக பொருளாதார நெருக்கடி கூடாக அந்த கையிருப்பு, மக்களோட கையிருப்பு குறைவடையும் பொழுது அந்த பயணங்கள், உல்லாச பயணங்கள் போறது குறைவாக இருக்கு. இலங்கையின் அந்நிய செலவாணியை மீட்டுறது இன்றைக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது டூரிசம், ஆட தொழிற்சாலை. ஆட தொழிற்சாலை டூரிசம் கை வைக்கும் பொழுது கோதபாயா என்ற காலகாட்டம் சில நேரத்தில் மக்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்தப்படலாம். அதே நேரத்தில் 2-3 வருஷத்துக்கு பிறகு IMF விட்ட வேண்டிய கடன்களை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது எண்ணம் கூடுதலாக நெருக்கடியாக வரும். இந்த இடத்துல தான் மோடியின் அரசாங்கம் அவர் மானியங்களாகவும் இல்லாட்ட நீண்டகால அடிப்படையில் அவர் வட்டி வீதங்களை குறைக்கிறது என்ன பொறுத்தளவில் இந்தியாவுக்கும் பிரயோசனம் இல்லை, தமிழ் மக்களின் இந்த போராட்டத்துக்கும் பிரயோசனம் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த இப்படியான செயல்கள் எங்களுக்குரிய விடுதலை பயணத்தை பின்தொடரக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்குது ஒழிய முன்னகர்வுக்குரிய சாத்தியக்கூறா இந்த மோடியின் விஷயம் அமைய இல்லை.